வெளியில் வந்து எவ்வளோ தவறான, இப்போ இந்த savukku shankar மாதிரியான ஆட்களெல்லாம் எவ்வளோ ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து பேசுகிறாங்க. இந்த சே சேகுவார், அதே மாதிரி வந்து இந்த பாண்டியன் ரிப்போர்ட்டரு, இவங்கெல்லாம் வந்து சும்மா வாயில் வந்து இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க.
என்ன அவர் செஞ்சிட்டாரு? கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு, துட்டு வாங்கிட்டு நடிச்சார் இல்லையா? ஓசிலே நடிச்சார்.
எலெக்ஷன் அப்படிங்கிறது வேற, சினிமா அப்படிங்கிறது வேற. ஒன்று சி சிவாஜி சாரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து அவரை எல்லாருமே வந்து தன் வீட்டில் ஒரு அப்பாவா, ஒரு மாமாவா, ஒரு சித்தப்பாவா, ஒரு அண்ணனாவா இப்படி தான் வந்து பார்த்துருக்காங்க. ஒரு அரசியல்வாதியாக வந்து சினிமா சிவ சிவாஜி சார் வந்து பார்க்கல. MGR கண்டெஸ்ட் பண்ணி சிவாஜி சார் வந்து டிஃபீட் ஆகலை. சிவாஜி சாருக்கு சீஃப் மினிஸ்டராக ஆகணும் அப்படின்னா அவர் எத்தனை தொகுதியில் நின்றுருக்கணும்? இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியிலையும் நின்றுருக்கணுமா? அவர் MGRக்கு அப்போ கொடுத்த அந்த வாக்குறுதியினால janagi அம்மையாரை சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்து நிற்கிறாரு. அப்பயும் வந்து கருணாநிதி அவர்கள் நாற்பது சீட்டோ நாற்பத்தி ரெண்டு சீட்டோ என்னமோ வந்து கொடுக்குறாரு. சிவாஜி அந்த சந்தர்ப்பவாத அரசியலை வந்து பண்ணியிருந்தாரு அப்படின்னா அத்தனை சீட்லையும் ஜெயிச்சிருப்பாரு. இன்னைக்கு இப்போ வே இன்னைக்கு வேற மாதிரி கூட சுச்சுவேஷன் வந்து இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அது பண்ணலை. ஏன் MGR படங்கள் ஓடலை? ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்து ம ஓடிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எவ்வளோ MGR படங்கள் வந்து உலகம் சுற்று வாலிபன் முதல் கொண்டு டிஜிட்டலில் ரிலீஸ் ஆச்சு, அடிமை பெண் முதல் கொண்டு ரிலீஸ் ஆச்சு. ஏன் ஓடலை? இப்போ வந்து முதன் முதலாக வந்து நேஷ்னல் லெவலில் வந்து மதிய உணவு திட்டம் வந்து லான்ச் பண்ணுறாங்க. முதல் நடிகனாக போயிட்டு ஒரு லட்சம் ரூபா கா காசையே ஒரு வெள்ளிப்பழையில வச்சு nehru கிட்ட கொடுக்குறாரு சிவாஜி. ஏன் MGR கொடுக்கல? MGR வந்து உடம்பு சரியில்லாமல் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ ஜெயலலிதாவை போய் பிரச்சாரம் பண்ணாங்க, சிவாஜி பிரச்சாரம் பண்ணினார் MGRக்கு. பிரபு சாருடைய அதிகபட்ச டிமாண்டே என்ன இருக்கும் அப்படின்னா, வெயில் இல்லாத இடமா ஷூட்டிங் வைங்க.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் திலகம் செவாலியே sivaji ganesan அவர்களுடைய பிறந்தநாளுங்க இன்னைக்கு. அவர் நம்ம விட்டு மறைஞ்சிருந்தாலும் கூட இன்னும் அவருடைய படங்களும் அவருடைய நினைவுகளும் எப்பவுமே நம்ம கூட அவரை நினைவுபடுத்திட்டே தான் இருக்கும். இன்னும் அவருடைய நினைவுகளை பகிர்வதற்காக இன்று நம்மிடையே நடிகரும் நடிகர் திலகத்தின் அபிமானியுமான சுப்பிரமணியன் சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
சிவாஜி அவர்களுக்கு வந்து MGRஓட ரசிகர்கள் அதிகம் அப்படின்னு சொன்னாலும் கூட எலெக்ஷனில் ஏன் சார் அது வந்து ஓட்டாக மாறல?
சி எலெக்ஷன் அப்படிங்கிறது வேற, சினிமா அப்படிங்கிறது வேற. ஒன்று சி சிவாஜி சாரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து அவரை எல்லாருமே வந்து தன் வீட்டில் ஒரு அப்பாவா, ஒரு மாமாவா, ஒரு சித்தப்பாவா, ஒரு அண்ணனாவா இப்படி தான் வந்து பார்த்துருக்காங்க. ஒரு அரசியல்வாதியாக வந்து சினிமா சிவ சிவாஜி சார் வந்து பார்க்கல. காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து முதல் படத்துலேருந்து க அவர் அந்த அரசியலில் வர்ற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எந்த படத்துலையும் வந்து ஒரு பாட்டியை கட்டி பிடிக்கிற மாதிரியோ இல்லைன்னா ஒரு தாத்தாவை கட்டி பிடிக்கிற மாதிரியோ, ஸோ இந்த மாதிரியான காட்சிகள், அதாவது அவர் காட்சியில் இல்லாத போதும் நாலு பேர் இவரை துதி பாடுற மாதிரியோ, ஸோ அந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் இருக்கவே இருக்காது. ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குதோ அதை வந்து ஒரு சீனாக வந்து இருக்குமே தவிர, சிவாஜியை வந்து துதி பாடுற மாதிரி, அவர் வந்து பார்த்தியா அவர் வந்து மக்களுக்கு இப்படி செஞ்சார் பார்த்தியா, அப்படி செஞ்சார் பார்த்தியா, அப்படி வந்து அவர் வந்து காட்சிகளும் வந்து கிடையாது. ஓகே, ஸோ இன்னொன்று, அவர் வந்து MGR ஐ கண்டெஸ்ட் பண்ணி சிவாஜி சார் வந்து டிஃபீட் ஆகலை.
ம், ம்.
ஓகேங்களா? நாட்டில் நிறைய இன்னைக்கு பா அதாவது இந்த யங்கர் ஜென்ரேஷன்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ admk தேர்தல் போன தேர்தலில் ஜெயக்குமார் வந்து சொல்கிறாரு, சிவாஜியே வந்து ம தோத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, இவன் என்னவோ வந்து MGR ஐ கண்டெஸ்ட் பண்ணிட்டு சிவாஜி தோத்தா மாதிரி வந்து பேசுகிறாங்க. இப்படி ஒரு மாயையை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அவர் வந்து MGR அவர்கள் எயிட்டி செவனில் காலம் ஆயிடுறாரு. janagi அம்மையார் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க சீஃப் மினிஸ்டர் அந்த இப்போ இது அவருடைய ஆட்சியை வந்து கலைக்கக்கூடாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு சிவாஜி சார் ராஜீவ் காந்தி கிட்ட. பட் அவர் வேற யார் பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து ஆட்சியை கலைச்சிடுறாரு. இதனால தான் வந்து சிவாஜி சார் காங்கிரஸ்லேருந்தே வெளியில் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறாரு.
ம், ம்.
இப்போ சிவாஜி சாருக்கு சீஃப் மினிஸ்டராக ஆகணும் அப்படின்னா அவர் எத்தனை தொகுதியில் நின்றுருக்கணும்? இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியிலையும் நின்றுருக்கணுமா?
ம். ம்.
அவர் MGR உக்கு அப்போ கொடுத்த அந்த வாக்குறுதியினால janagi அம்மையாரை சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்து நிற்கிறாரு.
ம்.
அப்பயும் வந்து கருணாநிதி அவர்கள் நாற்பது சீட்டோ நாற்பத்தி ரெண்டு சீட்டோ என்னமோ வந்து கொடுக்குறாரு. சிவாஜி அந்த சந்தர்ப்பவாத அரசியலை வந்து பண்ணியிருந்தாரு அப்படின்னா அத்தனை சீட்லையும் ஜெயிச்சிருப்பார். இன்றைக்கி இப்போ வே இன்றைக்கி வேற மாதிரி கூட சுச்சுவேஷன் வந்து இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அவர் அது பண்ணலை. அவருடைய அந்த ஒரு நன்றி விசுவாசம், அதுக்காக செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடான்னு பாட்டு இருக்குல்ல கர்ணன்ட, அதுதான் நடந்தது சிவாஜி சாருக்கு. janagi அம்மையாரோட வந்து கூட்டணி தான், அவங்கள சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கணும்னு சொல்லி தான் இவர் வந்து நின்னார். அதை வந்து சிவாஜி ரசிகர்களே வந்து எப்படி ஏற்றுப்பாங்க?
ஸோ MGR வந்து இத்தனை நாளாக காம்படிட்டராக பார்த்துட்டு திடீர்னு வந்து அவங்களோட மனைவிக்கு ஆதரவு கொடுக்கும்போது அது அவங்க எ அவங்களால ஏற்றுக்க முடியலையா
ஆமாம், ஏற்றுக்க முடியல. சி ஆப்வியஸ்லி வந்து ஜனங்களும் அதுதானே இது பண்ணாங்க. ஏன்னா ஜனங்களும் வந்து MGR படம் சிவாஜி படம் இப்படி தானே வந்து இது பண்ணுறாங்க, எப்படி வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிவாஜி சாரை ஒரு பொலிட்டிஷியனாக அவங்க வந்து பார்க்கல, ஃபேமிலி மெம்பராக வந்து பார்க்குறாங்க. ரெண்டாவது சிவாஜி ஃபேன்ஸ் சார், சிவாஜியுடைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பங்கள் ninety seven ninety eight percent குடும்பங்கள் சிவாஜி படங்கள் பார்க்காம இருக்க மாட்டாங்க சார்.
இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனோட அப்பாவோ அம்மாவோ வந்து
உண்மைதான். ஆனால் அவங்க வந்து ஒரு ரசிகர் மன்றம் போர்டை போட்டுக்கிட்டு இப்படி கிடையாது. சி ஃபேன்ஸுங்கிறது அது கிடையாது.
ம்.
ஸோ ரசிகர்னா சிவாஜி படம் ரிலீஸ் ஆனால் வந்துட்டு இப்போ எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சாருடைய படம் ரிலீஸ் ஆகு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுதுன்னா புதன்கிழமை அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு வந்துட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் பார்த்துருவோம்.
ம்.
ஸோ இப்படி தான் எல்லா ஃபேமிலிஸும் வந்து இருப்பாங்க. அதுக்காக வந்து அவங்க ரசிகர் இல்லைங்கிறது வந்து கிடையாது. அது வேற, அபிமானம் ரசிப்புத்தன்மைங்கிறது வேற.
ரசிகர்கள் என்பது வேறு, தொண்டர்கள் என்பது வேறு.
ஆமாம். ஸோ அப்போ இவருக்கு வந்து இருந்தவங்க எல்லாருமே இன்றைக்கும் வந்து அவருடைய படங்கள் ஐந்து படங்கள் வந்து இந்த காலகட்டத்திலே நூற்றி எண்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் யூடியூப்பில் இருக்கிற அதே படத்தை போய் வந்து பார்க்குறாங்க, குடும்பமாக போய் பார்க்குறாங்க அப்படின்னா யாருக்கு ரசிகர்கள் இருக்காங்க அதிகம்? அவருக்கு தான் இருக்காங்க. ஏன் MGR படங்கள் ஓடலை? ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்து ம ஓடிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எவ்வளோ MGR படங்கள் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் முதல் கொண்டு டிஜிட்டலில் ரிலீஸ் ஆச்சு, அடிமை பெண் முதல் கொண்டு ரிலீஸ் ஆச்சு, ஏன் ஓடலை? ஸோ இதுவே வந்து மாயை பிம்பம். MGR க்கு பாடல்கள் எழுதும்போது எப்படி எழுத வைப்பாங்க அப்படின்னா, கலைஞர் அவர்கள் நடித்த படங்கள், அதாவது அவர் எழுதின பசங்கள் எழுதின ப இதில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் வந்து எழுதுறாங்க, அங்கே வருவது யாரோ அது வசந்தத்தின் தேரோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு வர்ற லைனு. அதுக்கு அடுத்தது வந்துட்டு ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்து பாடணும்ல, அதுக்கு வந்து லைன் எழுதும்போது சரியாக கோர்வையாக வந்து என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இவர் வந்து என்ன எழுதுறாரு அப்படின்னா, இவர் அட்வைஸில் அங்கே வருவது யாரோ அது வள்ளலின் தேரோ அப்படின்னு எழுதுறாங்க.
ம், ம்.
ஆச்சா, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அளவோடு ரசிப்பவன் ஒரு பாட்டு இருக்குது.
அளவின்றி.
அதை வந்து அதை வந்து எழுத தெரில, அடுத்த லைன் வரலையா, உடனே வந்து என்ன எழுதுறாங்க, நான் எதையும் அளவின்றி கொடுப்பவன் அப்படின்னு. சரி, அப்போ எப்படி கட்டமைக்கிறாங்க பாருங்க. ஓகே, பட் இதுக்கெல்லாம் வந்து சரி, நீங்கள் இப்போ சிவாஜி சார் மீது தொடுக்கப்படும் கேள்விகள், அவர் வந்து நாட்டுக்கு என்ன செஞ்சார், அவர் வந்து ப்ரூஃப் இருக்கா, இதெல்லாம் கேட்குற கேள்வி கொஞ்சம் அந்த பக்கம் கேட்கட்டுமே.
இல்ல, நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல சார், MGR அவர்கள் வந்து பல உதவிகள் பண்ணியிருக்காரு ராமாவரம் தொண்டு.
சி செஞ்சிருக்கலாம் செஞ்சிருக்கலாம். நான் வந்து அவர் வந்து எதையுமே செய்யலைங்கிற
அந்த மாதிரி சிவாஜி சார் பண்ணது எதுவுமே வந்து வெளில தெரியலையே சார்.
சி ஒன்று வந்து ஒரு தனி மனிதன் சிவாஜி செஞ்சிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலமாக வந்து செஞ்சுருக்கிறதுங்க. இப்போ வந்து முதன் முதலாக வந்து நேஷ்னல் லெவலில் வந்து மதிய உணவு திட்டம் வந்து லான்ச் பண்ணுறாங்க.
ம்.
முதல் நடிகனாக போயிட்டு ஒரு லட்சம் ரூபா கா காசையே ஒரு வெள்ளிப்பழையில வச்சு nehru கிட்ட கொடுக்குறாரு சிவாஜி. ஏன் MGR கொடுக்கல?
ம்.
என்னுடைய கேள்வி இதுதான். ஸோ நீங்கள் வந்து எதையுமே அளவின்றி கொடுப்பவர், நீங்கள் வள்ளல், ஏன் நீங்கள் கொடுக்கல? nehru என்ன உங்களை பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாரா?
ஆனா MGR இங்க பண்ண பல விஷயங்கள் வந்து மக்கள் இன்னும் பேசுறாங்கல்ல சார்.
சரி, என்ன என்ன பண்ணினாரு நீங்கள் சொல்லுங்களேன், என்ன பண்ணினாரு?
அது இல்ல, எனக்கும் வந்து செவி வழி வந்த செய்திகள் தான் சார். நிறைய பேருக்கு வந்து
அதுதான் அதுதான் அதை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது வந்து கருணாநிதி தான். ஓகே, திமுகவில் வந்து MGR பத்தொம்போது வருடம் இருந்திருக்காரு பதவியில்.
ம்.
அப்போது நடிகர் திலகம் வந்து காங்கிரஸில் இவரோட காமராஜரை பின் இருந்திருக்காரு, அவருடைய தொண்டனாக இருந்திருக்காரு. அப்போ என்ன அப்படின்னா ஒரு ரீஜனல், இது வந்து ரீஜனல் வர்சஸ் சென்ட்ரல்ங்கிறது தான் வந்து ஆகுது.
ம். ம்.
அப்போ என்னென்னா, அந்த பீரியடில் நடந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய அந்த எம்பி எலெக்ஷன் சொல்கிறாங்களே, அந்த இதிலெல்லாம் வந்துட்டு ஏன் வந்து சிவாஜி ஆதரவு கொடுத்த கட்சியும் சிவாஜி பிரச்சாரம் செய்த கட்சிகளும் இந்த கா காங்கிரஸ் கட்சி எப்படி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிக்குது?
ஸோ நாடாளுமன்றம் எலெக்ஷன்ல வந்து ஒரு ஸ்டா ஒரு ஸ்டாண்டும், சட்டமன்ற எலெக்ஷன்ல ஒரு ஸ்டாண்டும் மக்கள் எடுத்தாங்களா?
ஆமாம், இதே mgr வந்து உடம்பு சரியில்லாமல் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ ஜெயலலிதாவை போய் பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
சிவாஜி பிரச்சாரம் பண்ணினார் MGR உக்கு. புரியுதுங்களா? ஒரு
அதுதான் சார், இன்னைக்கு அரசியல்ல அவருக்கு அடுத்து வந்த நடிகர்கள் கூட mgr தான் ஒரு பெஞ்ச் மார்க்கரா வைக்கிறாங்க. அ இன்னைக்கு விஜய் அவர்கள் உட்பட வந்து mgr ஆட்சிய குடுப்பேன் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர, யாருமே சிவாஜி அவருடைய பெயரை பயன்படுத்தலையே சார் அரசியல்ல.
அதுக்கு சிவாஜி சார் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகலையே.
இல்ல, அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதுக்கான விஷயங்கள்ல பண்ணாருல்ல சார். தேர்தல்ல போட்டியிட்டாரு, தோல்வி அடைஞ்சாரு அப்படின்ற வரலாறுலாம் இருக்கு.
தேர்தலில் எத்தனை தொகுதி போட்டியிட்டார்?
ம்.
ஐம்பத்தி ஒரு தொகுதியில் வந்து ஐம்பது தொகுதி வந்து போட்டியிட்டார்.
ம்.
அதுவும் வந்து அவங்க கொடுத்த இடத்த தான் இவர் வாங்கினார்.
ம், ம்.
எனக்கு இது வேணும், இது வே சிவாஜி அதை கேட்டு வாங்கியிருந்தாருன்னா நாகர்கோயிலை கேட்டிருப்பார், நாகர்கோயிலில் நின்றுருப்பார்.
ம், ம்.
ஓகே, அதை அதை விட்டு திருவாரூர், அதாவது சிவாஜியை தோற்கடிக்க எத்தனை பேர் அப்போ கூட்டணி இருந்தாங்கங்கிறத நீங்கள் அதையும் வந்து பார்க்கணும். அதாவது ஒரு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணும்போது ஏடிஎம்கேலேயே வந்து ரெண்டு ஸ்பிளிட்டு.
ஜே அணி, ஜ அணி.
ஜெயலலிதா ஜெய ஜெயலலிதாவுடைய அணியிலேருந்து ஒருத்தர் அங்கே நிற்கிறாரு, ஜானகியுடைய அணியை வந்து வந்து சார்பாக சிவாஜி வந்து நிற்கிறாரு.
janagi அம்மா அணி. சிவாஜி.
திமுக, கம்யூனிஸ்ட்டு மற்ற எல்லா கட்சியும் சேர்ந்து திமுக குரூப்பில் இருக்குது.
ம், ம்.
ஓகே, ஸோ இவர் வந்து ஒத்தையாளாக வந்து நிற்கிறாரு. அப்போ எப்படி வந்து ஜெயிக்க முடியும் சொல்லுங்கள்? மற்ற எல்லா கட்சியுடைய மொத்த ஓட்டும் திமுக நிற்கிறவங்களுக்கு போகும், அவன் தான் வந்து ஜெயிப்பான்.
ம், ம்.
சரி, காமராஜரே அவ்வளோ பெரிய ஒரு லீடர் வந்து காமராஜரே வந்து தோற்கடித்த ஒரு ஒரு மாணவன் தானே தோற்கடித்தது.
ஒரு மாநிலம் தான். சார், அதே மாரி சிவாஜி அவர்கள பத்தி நீங்க இவ்ளோ விஷயங்கள் வந்து சொல்றீங்க. எப்போலருந்து சார் நீங்க சிவாஜி சார் ஃபேனா ஆனீங்க?
எனக்கு ஃபேனாக எப்போ ஆனேன் அப்படின்னு கேட்டால், முதல் மரியாதை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து அவருடைய ஃபேனான ஒரு ஞாபகம் எனக்கு வந்து இருக்குது.
ஆ. ஓகே. ஆ.
அதாவது சிவாஜி சாரை பற்றி யாராவது தப்பாக கிளாஸில் இது பண்ணினா ஒரு கோவப்படுறது அது. பட் சிவாஜி சாருடைய ப நான் பார்த்த முதல் திரைப்படமே வந்து தச்சோலி அம்பு அப்படிங்கிற மலையாள படம்.
ம், ம்.
அது வந்து வடக்கன் பாட்டு அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டோரிஸை பேஸ் பண்ணி ராஜா கதைகள், அதில் சிவாஜி தச்சோலி உதயன் அண்ணா வந்து நடிச்சிருப்பார் சாந்தி தியேட்டரில். நாங்கள் அப்போ ட்ரிப்ளிகேனில் இருந்தோம். ஸோ அதுதான் நான் பார்த்த ஃபஸ்ட்டு படம். அப்போல்லாம் நம்ம ஃபேனுன்னு சொல்ல முடியாதுல்ல, அப்பா அம்மா நம்மளை கூப்பிட்டு போவாங்க, நம்ம வந்து பார்ப்போம், ஆணுவார் பார்ப்போம்.
ஓகே. ஆ, ஆ. ஒரு ஈர்ப்பு இருக்கும்.
பட் எனக்கு தெரிஞ்ச அந்த முதல் மரியாதைக்கு முன்னாடியிலேருந்து பார்த்து பார்க்கும்போது தான் அவருடைய ஒரு ஃபேன். அதாவது எனக்கு தெரிஞ்ச சிவாஜியை பற்றி யாராவது சொன்னால் வந்து கோவப்படுறது.
ஓ!
அதே மாதிரி அவர் மட்டும் இல்லை, எனக்கு பிரபு சார் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூல் டைம் காலேஜ் டைமில் thank you ஆம், நான் கிட்டத்தட்ட வந்து அவருடைய எந்த படம், பிரபு சாரோட எந்த படம் ரிலீஸ் ஆனால் அப்போல்லாம் சாந்தி தியேட்டருக்கு முன்னாடி வந்துட்டு பிளாட்ஃபார்மில் வந்து ம- ஒரு இந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் வந்து விற்பாங்க.
பார்க்கறதுக்கு கூட பிரபு சார் மாரியே இருக்கீங்க சார். a. ம், ம்.
அப்போ பிரபு சார் வந்து எப்போவுமே அந்த ரவுண்ட் நெக் வந்து நிறைய படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரவுண்ட் நெக் வந்து போட்டிருப்பாரு.
ம், ம்.
ரெண்டு பேட்டர்ன் போடுவார், வெறும் ரவுண்ட் நெக்கு, இன்னொன்று வந்து காலர் மட்டும் இருக்கும்.
ஓகே. ம், ம்.
அந்த ரவுண்ட் நெக்கோட காலர் மட்டும் இருக்கும், பட்டன்ஸ் இருக்காது. ஸோ இது க்ளோஸ் டு that resembling இதெல்லாம் வந்து நான் வந்து ம- வாங்கிடுவேன்.
ஓகே.
பட் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ கபோர்ட்லேயே வந்து வச்சிருவேன் வீட்டில் வந்து.
ம், ம், ம்.
கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது டிஷர்ட் அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன்.
ஓகே.
ஸோ காலேஜ் டைம் வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் ஷிஃப்ட் ஆகும்போது அது ஒவ்வொருத்தங்களுக்கும் அதை கிஃப்ட் பண்ணி கிஃப்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து எழுதி வச்சுருப்பேன், என்ன படம் படமோ அந்த படத்தோட அந்த பேரை வந்து எழுதிட்டு, ஸோ அதை வந்து ஸ்டேபிள் பண்ணி வச்சுருப்பேன் அந்த டிஷர்ட்டு.
ஓகே. ஆ. ம், ம், ம்.
ஸோ அப்படியெல்லாம் இருந்த க இது உண்டு.
ஓகே. அந்த
ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து சி பிரபு சார் வந்து பார்த்தீங்கன்னா he doesn't harm any ego இல்லாத ஒரு ஹீரோ இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபு சார்.
ம்.
சத்யராஜ் சாருடைய நடிப்பார், விஜயகாந்த் சார், சிவாஜி சார் மாதிரி தான். ஸோ சிவாஜி சார் வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டோரி வந்து கொஞ்சம் செலக்ட் பண்ணி இதெல்லாம் இது பண்ணி பண்ணுவார்.
எல்லாரோடுமே நடிச்சிருக்காரு.
பிரபு சார் ரொம்ப கேஷுவலாக இப்போ ஃப்ரெண்ட்லி பேசிஸ் யார் கேட்டாலும் வந்து இது பண்ணிடுவார்.
படம் பண்றது.
இப்போது சிவா டைரக்டர், என்ன ப்ரொடியூசர் சிவா, அவர் வந்து அவருடைய இன்டர்வியூ யூடியூப்பில் அவர் சொல்கிறாரு, பிரபு சாருடைய அதிகபட்ச டிமாண்டே என்ன இருக்கும் அப்படின்னா, வெயில் இல்லாத இடமா ஷூட்டிங் வைங்க, இதுதான் வந்து அதிகபட்சம்.
ம். ம். <laughs> ஓகே.
இது வேணும் அது வேணும் அப்படியெல்லாம் சொல்லவே அந்த மாதிரி எதுவுமே வந்து இருக்காதான்.
ம், ம். ம், ம்.
அவர் வந்து சொல்கிற சி ஒரு ப்ரொடியூசர் அந்த மாதிரி சொல்கிறது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதிகபட்ச பிரபு கிட்ட அதிகபட்ச டிமாண்டே வர்றது என்ன அப்படின்னா, கொஞ்சம் வெயில் இல்லாத இடங்களா ஷூட்டிங் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார்.
ஓகே.
ஸோ அண்டு அதே மாதிரி வந்து அவர் சம்பாதிக்கிறதுல வந்து நிறைய இது வவுச்சர் போட்டு வவுச்சர் போட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில், ஏன்னா நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு வந்து இது பண்ணணும் அது பண்ணணும், இந்த மாதிரி இதுலேருந்து வரும், இந்த சொசைட்டிலேருந்து வரும், நலிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் வந்து வவுச்சர் போட்டுட்டு அந்த பணத்தை வந்து இது பண்ணுவாராம்.
ம். அவங்க பண்ற okay, okay.
So producer end of the day வந்து வந்துட்டு அந்த வவுச்சர்ஸை கொடுத்துட்டு கணக்கு இது பண்ணணும்ல.
ம்.
ஸோ வாங்கினதில் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் தேர்ட்டி பர்சன்டாவது வந்து பிரபு ஷூட்டிங் முடியறதுக்குள்ளேயே வந்து எல்லாம் கொடுத்து எல்லாம் இது பண்ணுவார்.
ஓகே.
அதே மாதிரி கேர்டசி பிரபு சார் வந்து ஒரு இது பண்ணுறாரு அப்படின்னா ஃபுட்டு.
ம்.
சி அதான், அதாவது நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, வெளியில் எவ்வளோ பெரிய ஒரு தவறான செய்திகள் வந்து அன்னை இல்லத்தை பற்றியும் நடிகர் திலகத்தை பற்றியும் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, பரப்புகிறாங்க அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. சிவாஜி சார் நடிக்கும்போது இது பண்ணும்போதும் அதே மாதிரி தான் ஃபுட்டு வந்து எல்லாருக்கும் வந்துட்டு போகும். பிரபு சாரும் அதே மாதிரி தான், பிரபு சர்வ் பண்ணுவார் எல்லாருக்கும் வந்து.
ம்.
அது அன்றைக்கி ஒரு டப்பிங் ஸ்டுடியோ அவருடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இது டப்பிங்க்கு வரும்பொழுது டப்பிங்கில் இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்க தானே, பேக் ஆஃப் the screen தானே, வரும்பொழுது அதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியே எல்லாரும் வந்து வந்து எ- எத்தனை பேர் இருக்காங்க, வெஜிடேரியன் எவ்வளோ, நான் வெஜிடேரியன் எவ்வளோ, ஸோ இவ்வளோ டேட்டாவை வந்து எடுத்துட்டு அடுத்த நாளைக்கு எல்லாருக்குமே வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு வரும் Prabhu sir, and he will also serve அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம், ம், ம். ம்.
அதாவது பெருமை பொங்க சொல்கிறாரு.
ம், ம்.
சரி, நாங்கள்லாம் வந்து பேக் ஆஃப் the இது வந்துட்டு அவர் டப்பிங் ப இது பண்ணிவிட்டு அவர் பாட்டுக்கு வந்து போகலாம், அவ்வளோதான். ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இது பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ that's caring. இப்போது நான் கூட வந்து அவருடைய ஒரு சினிமா செந்தமிழ் பாட்டு வந்து டிஜிட்டலில் அடுத்து வந்து பண்ணுறேன் நான்.
ஓகே.
பிரபு சாரோடது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அது.
ஓகே, ஓகே.
பி வாசு சார் டைரக்ஷனில் சூப்பர் ஹிட் ஃபிலிம். தேவர் மகனும் ஆஹ் இந்த செந்தமிழ் பாட்டும் வந்து வந்தது ஒன்றா ஒன்றா வந்த ரிலீஸ் ஆன படங்களில்.
செந்தமிழ் பாட்டு. ஓகே, ஓகே.
ஸோ அதை அவர்கிட்ட சொல்கிறதுக்கு நான் வந்து போகிறேன். சாந்தி தியேட்டர் வந்து புதுசாக ரீ மாடிஃபை பண்ணி புதுசாக ஓப்பன் பண்ண அந்த ஃபங்க்ஷனில் அவரை மீட் பண்ணிவிட்டு வந்து சொல்கிறேன்.
ம், ம்.
அவர் வந்து ரொம்ப கேரிங்காக வந்து அஹ், பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு don't you know இது அதனால் careful, be careful with your funds அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
ம். ஆ.
சரி, இது அவர் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது.
ம், ம். ம், ம்.
ஓ அப்படிங்களா, ச நல்லா பண்ணுங்க, நல்லா ரிச்சாக பண்ணுங்கங்க அப்படின்னு இப்படி இப்படி கூட சொல்லலாம்.
ம். ஓகே. ஆ, ஆ, ம்.
பட் அவர் சொல்ல, ம he said money is, சம்பாதிக்கிற பைசா ரொம்ப முக்கியம், அதனால் வந்துட்டு பண்ணுங்க, கேர்ஃபுல்லாக வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு.
பாத்து, பாத்து.
அண்டு இதை சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது சொல்லுங்கள்? ஸோ அந்த அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு இது.
ம்.
ஆனால் வெளியில் வந்து எவ்வளோ தவறான, இப்போ இந்த savukku shankar மாதிரியான ஆட்களெல்லாம் எவ்வளோ ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து பேசுகிறாங்க. இந்த சே சேகுவார், அதே மாதிரி வந்து இந்த பாண்டியன் ரிப்போர்ட்டரு, இவங்கெல்லாம் வந்து சும்மா வாயில் வந்தது இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க.
ம்.
இதை வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு சில சேனல்ஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு தவறு.
ம், ம்.
சரி, நீங்கள் வந்து எப்படி ஒரு வேலிடேட் பண்ணாமல் நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை வந்துட்டு இந்த மாதிரி தப்பும் தவறுமா வந்து பேசுகிறீங்க, அதெல்லாம் தவறு இல்லையா? ஸோ எதுக்கு சொல் இது இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் அட்லீஸ்ட் பண்ணுறது இல்லை அதெல்லாம்.
சரி, சரி.
I am very happy about it. உங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு இது இருக்குது. நீங்கள் என்னை பேட்டி எடுக்கிறதுக்காக நான் இதை சொல்லலை. Heart of heart I am you know saying very openly and very frankly.
ஆ, இந்த மாதிரி சிவாஜி சார் பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவ்வளோ வந்து யாரும் சொன்னதில்லை சார். வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய தவறான தகவல்கள் தான் வந்து இருக்குது. பட் உண்மையை நீங்கள் தான் வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சார் எங்கேயாவது இடத்துல வந்து பார்த்து உங்களை வந்து ப்ளஸ் பண்ணுவார் சார். அதே மாதிரி சிவாஜி சார் ஃபேன்ஸுக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அவருடைய பர்த்டேல. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஸோ ஹாப்பி. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு நாள், நடிகர் திலகம், அதாவது ஒரு கலைக்கே வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். அவருடைய பிறந்த நாளைக்கு பேசினது எனக்கு அவர் ஆல்ரெடி அந்த ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்ததுனால தான் என்னால் பேச முடிஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அந்த பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கும் உண்டு. ஸோ வேணா ஒரு அந்த ஒரு மகானை பற்றி நீங்கள் வந்து எடுக்கிறதுனால உங்களுக்கும் அந்த பிளெஸ்ஸிங் நிச்சயம் உண்டு. உங்களுடைய ஆர்கனைசேஷனும் மென்மேலும் வள வளரணும். இன்னும் சாலிடான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் நிறைய கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் வரணும்னு வாழ்த்துறேன். Thank you very much. Yeah.